இப்ப உலகத்துல பல இடங்களில் பனிமூட்டம் இல்லையா?
ம்
நாங்க அடிக்கடி எங்க நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம். பிரித்தானியாவில, ஜெர்மனியில, பிரான்ஸ்ல, இப்படி எல்லா இடங்களிலும், கனடா உள்ளிட்ட உலக நாடுகள். இப்ப இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலும் அதிகளவான பனிமூட்டம் காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே.
இங்கேயும் அப்படி இருக்குதான். ஓ, இப்போ பாருங்கள், எங்களுடைய மார்க் சக்கர்பர்க் இருக்கிறார் தானே, மெட்டா நிறுவனத்தினுடைய தலை சிஇஓ.
ம் ம் ம்
அவர் என்ன முடிவெடுக்கிறாருண்டா, மெட்டா நிறுவனத்தில் வேலை செய்கிற பலரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார்.
ம்
ஏனெண்டா அந்த நிறுவனத்தை சீரமைக்க வேண்டியிருக்காம். அப்படி இருக்கிறதால வேலை செய்கிறவங்கள ஐந்து சதவீதமானவர்களை, அப்படியானால் ஐந்து சதவீதம் என்றா கிட்டத்தட்ட மூவாயிரத்து அறுநூறு பேர். ஐந்து சதவீதமே மூவாயிரத்து அறுநூறு பேர் என்றா நூறு சதவீதம் எத்தனை பாருங்க.
ம் மூவாயிரத்து அறுநூறு அதுதானே.
மூவாயிரத்து அறுநூறு பேரை நீக்கிறதுக்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல் தயாராயிட்டு இருக்கு. வெகு சீக்கிரத்தில் பட்டியலை வெளியிட தயாரா இருக்கிறோம். குறிப்பா அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ள இது வெளியாகும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் உலகம் முழுவதும் மெட்டா நிறுவனத்துல இப்ப கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பணிபுரிந்து வருகிறாங்க.
உம்
ஆக எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் தானே என்ன எல்லா இதுகளுக்கும்.
உம் பாருங்க, அப்படி என்ன அந்த நிறுவனத்தை ஒழுங்கமைக்கணுமாம், சீரமைக்கணுமாம்.
ம்
நினைக்கிறேன் ஏதாவது பின்னடைவை சந்திச்சிருப்பார் போல என்ன, அதால அப்படி ஒரு முடிவெடுத்திருக்கார்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா சில சந்தர்ப்பங்களை அவதானிச்சு பார்த்துட்டு முடிவெடுப்பார். இப்ப சில ஸ்மார்ட்டானவர்கள் அப்படித்தானே டக்குன்னு தீர்மானம் எடுப்பார்கள்.
ம் ஆமா ஆமா.
அந்த மாதிரி எடுக்கப்பட்ட தீர்மானமோ தெரியல.
ம்
நீ பணி நீக்கம் செய்யப்பட்டாலும் கூட கிடைக்கிற தொகையெல்லாம் பெரிய தொகையா இருக்குன்னு தானே என்ன, அப்படி ஒரு கம்பெனி தானே அது என்ன.
ம் சும்மாவா என்ன?
யாழ்ப்பாணத்துல ஆசை காட்டி ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தொலைபேசி மூலமா பொதுவா அந்த பிழையான ஒரு மாதிரியான எஸ்எம்எஸ் எல்லாம் வரும் தானே.
ம்
பொய்க்கு நீங்கள் அப்படி வென்று விட்டீர்கள், இப்படி வென்று விட்டீர்கள், அதுக்கு இதை கிளிக் செய்யுங்கள், உங்களுடைய இந்த டீட்டெயிலை தாருங்கள், அந்த டீட்டெயிலை தாருங்கள் கேட்பாங்க.
ஓ கேட்பாங்க. எனவே இரண்டு நபர்கள் இங்கே ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
யாழ்ப்பாணத்துல நடந்தேறியிருக்கிறது. சீட்டெழுப்பின் மூலமாக உங்களுக்கு காசு கிடைச்சிருக்கு, பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க.
ம் ம்
எனவே உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை தாங்க, உங்களோட பேரை தாங்க, உங்களோட வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பரை தாங்க. அதுக்கு பிறகு பின் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க.
ஓ,
ஏமாந்து அவங்கள ஏமாற்றி டக்குண்டு அவசரத்துல கொடுக்குறதா என்ன?
அதாவது உண்மையிலேயே கதைக்கிற மாதிரி உண்மையிலேயே உண்மையான சம்பவம் என்று நம்ப வைத்து அவர்கள் ஏமாற்றி இருக்கிறாங்க.
ஓ
வடமராட்சி கிழக்கு சேர்ந்த ஒருவரும் அதே மாதிரி இந்த வேம்படி சேர்ந்த ஒருவரும் ஏமாற்றி இருக்கிறாங்க.
வேம்படி சந்தி. ஆமா ஆமா. அவங்களோட அருமையா அறியாமையை பயன்படுத்தி தான் இதெல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தொன்பது லட்சம் ரெண்டு லட்சம் அப்படியெல்லாம் இதண்டு மொத்தமாக முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல கொள்ளை அடிச்சிருக்காங்க.
ம் ம் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இது அவர்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கிறது.
ம்
அதான் யாரும் இந்த மாதிரியான போலியான எஸ்எம்எஸ்களை அனுப்பி இல்லாட்டி தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு உங்களை ஏமாற்றலாம்.
ம்
தயவு செய்து மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். என்ன சொல்றீங்க?
ஓம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
<laughs>